அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்ரேல் பாலஸ்தீன சம்பந்தமான போர் நிகழ்வுகள் குறித்து எந்த அளவுக்கு சுருக்கமாக மக்களிடத்தில் அந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்க வேணுமோ அந்த அளவுக்கு சுருக்கமாக ஒரு நாள் நடந்த நிகழ்வுகளை நம்ம சுருக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். அந்த நிகழ்வுகளில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, உண்மையிலேயே நம்ம ஏற்கனவே பார்த்த விஷயங்கள் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு வந்தோம். இஸ்ரேலிய அந்த வானரங்கள் தான் அதிகமாக அடி வாங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரும்போது காசாவில் மக்கள் பாதிக்கப்படலையா, பாலஸ்தீனியர்கள் பாதிக்கப்படலையா அப்படின்னா கண்டிப்பாக அதிகமான பாதிப்புகள் என்ன அப்படின்னா 36% உணவில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். 14,000 குண்டுகளை வந்து அமெரிக்காவிலிருந்து இந்த அயோக்கிய இஸ்ரேல் படை வந்து வாங்கி இருக்கிறது. ஏன்னா குண்டு இல்லை, தீந்து போச்சு, பத்தலை, பொதுமக்கள் அடிக்கிறதுக்காக, இராணுவத்தை அடிக்கிறதுக்காக இல்லை. அதே மாதிரி வந்து 18,000 பாலஸ்தீனியர்கள் இதுவரைக்கும் 18,000 பேருக்கு 18,000 பாலஸ்தீனியர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி. ஆனால் இங்கே உள்ளவங்க இப்படிலாம் கிறுக்கு பிடிச்சி போய், லூசு பிடிச்சி போய், மனநலம் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து இது போன்ற சூழலில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆனால் இங்கே உள்ள மக்கள் ஒருத்தர் கூட என்ன தற்கொலை செய்யவில்லை. குழந்தைகள் இறந்து போனால் கூட பெற்றோர்கள் எடுத்து கையில் ஏந்தி கொஞ்சிவிட்டு அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இவர்கள் வந்து சொர்க்கத்திற்குரியவர்கள், சஹீதாகிவிட்டார்கள். ஒரு வகையில் அவர்களுக்கு வந்து இழப்பு என்றாலும் கண்ணீர் வடித்து கொண்டே படைத்த இறைவன் உயிரை கொடுத்தான், அவன் எடுத்துக்கொண்டான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய மனநிலை இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலியில் உள்ள அந்த படைகள் என்னென்னா மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார். குழந்தை கூட மரணிக்கக்கூடிய தருவாயில கூட அப்பா நான் சொர்க்கத்தை காண்கிறேன், அப்பா நான் அவங்க அப்பாட்ட சொல்லுது, களிமா சொல்லி இறக்கக்கூடிய ஒரு குழந்தைகளாக அங்கே மாறிக்கொண்டிருக்கும். சின்ன பிஞ்சு உள்ளத்தில் கூட என்ன இவர்கள் வந்து இஸ்லாத்தை வந்து ஊட்டி உணவை ஊட்டும் போதே இஸ்லாத்தையும் மார்க்கத்தையும் மார்க்க பற்றையும் பிடிப்பையும் ஊட்டி வளர்த்தினுடைய விளைவு தான் இன்றைக்கு ஒவ்வொரு சிறு குழந்தைகள் கூட பிஞ்சுகள் கூட என்ன அவங்க வந்து களிமா சொல்லவர்களாக இறக்கிறார்கள். அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு குழந்தை, யார் வீடியோ பார்க்குறேன்னு கேட்டால் அபு உபைதாவுடைய வீடியோவை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன பார்க்குறேன்ற அவருடைய தகப்பனார் கேட்குறாங்க. நம்ம பிள்ளைங்களாம் வீடியோ கேம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அங்கே உள்ள குழந்தைகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நான் வந்து அபு உபைதா அவருடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறேன். அவ பார்த்து அந்த பேச்சு அந்த பிள்ளைங்க கேட்டுக்கிட்டு இருக்குதுங்க. கேட்டுவிட்டு அந்த குழந்தை இந்த வீடியோலாம் அதில் போட முடியாது, சமூக வலைதளங்களில் வந்த வீடியோ இது சேனலுக்கே பிளாக் ஆகக்கூடிய அளவுக்கு, பேன் பண்ணக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னாக்கா நம்ம யூடியூப்பில் வந்து பண்ணி விட்ருவாங்க. அப்போ அதுக்காக தான் அந்த தகவல்களை மட்டும் உங்கள்கிட்ட சொல்கிறோம். அப்போ என்னென்னா அந்த குழந்தை அந்த பிள்ளை சொல்லுது, கிட்டத்தட்ட ஒரு 2 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளை என்ன சொல்லுதுனாக்கா, ஆமாப்பா நான் வந்து வீடியோ பார்க்குறேன், நான் போய் சண்டை போட போகிறேன், இறப்பை பற்றி எனக்கு கவலை இல்லை. சுருக்கமாக சொல்கிறேன். அந்த குழந்தை சொல்லுது இறப்பை பற்றி திரும்ப திரும்ப அத்தா கேள்வி கேட்குறாரு, ஏமா அங்கே போனால் இறந்து போயிடுவேன், நான் இறங்கினா சொர்க்கத்துக்கு தானே போவேன், நான் அல்லாட்ட தானே போவேன், நான் வந்து இறங்கி இந்த இஸ்ரேல் படையை வந்து நான் சண்டை போடுவேன், நான் அவங்க கொன்னாலும் நான் பயப்பட மாட்டேன், அவங்கள நான் கொல்லுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து துப்பாக்கியை சின்ன பிள்ளைக்கு வீடியோ கேமை காட்டி நம்ம என்ன செய்கிறோம், சோறு ஊட்டுறோம். அவங்க அபூ உபைதா வீடியோவை காட்டி சோறு ஊட்டுறாங்க. அதனுடைய விளைவு தானே இப்படி. அப்போ இங்கெல்லாம் விளையாட்டாக இருக்குது, அங்கே வந்து என்னென்னா இறப்புங்கிறது ஒரு விளையாட்டுத்தனமாக சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ பயப்படாமல் வீரனாக தீரனாக அந்த குழந்தை வளரும் போது தான் இந்த மாதிரி அந்த குழந்தைகள் வந்து வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கே உள்ள 50 வயசு 60 வயசு 40 வயசில் உள்ள இளைஞர்கள் கூட மரணத்திற்கு பயப்படுகிறார்கள், என்ன தற்கொலை செய்து கொள்கிறார்கள், விரண்டு ஓடுகிறார்கள். ஆனால் இந்த சிறு பிள்ளைகள் கூட இராணுவத்தை விரட்டக்கூடிய காட்சியை பார்த்தோமா இல்லையா? விரட்டுகிறது, பயப்பட மாட்டேன் என்கிறது. கையிலே துப்பாக்கி ஏந்திய இராணுவமாக இருந்தாலும் சரி, என்னுடைய உள்ளத்திலே உன்னுடைய குண்டால் என்னுடைய உள்ளத்தை துளைக்க முடியாது, ஈமான் என்னுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு குழந்தைகள் எல்லாம் இன்றைக்கு அப்படி இருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரியான சூழல் தான் இருக்கிறது. நம்ம அல்லாவிடத்தில் அவர்களுக்காக சஹீத் அந்தஸ்தை தருவதற்காக, அவர்களுக்கு மன அமைதியை தருவதற்காக அல்லாவிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் ஒன்று. அதே சமயத்தில் கடுமையான மரண அடியை வாங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு பொருளாதார ரீதியான அடி, ஒரு புறத்தில் இராணுவ ரீதியான அடி, ஒரு புறத்தில் பொருளாதார ரீதியான அடியை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு சொன்னாக்க சவுதி அரேபியா தான் தடுத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நம்ம போன வீடியோவில் சொன்னோம். ஆனால் அதில் ஒரு சின்ன திருத்தம், ஹூதிகள் மீது அடி வாங்க விடாமல் சவுதி தடுத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஹூதியை வந்து ஏன்னா சில பேர் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம ரீ ஆய்வு பண்ணி பார்க்கும்போது என்னென்னா, ஹூதிகளை வந்து இன்றைக்கு சவுதி அரேபியா வந்து ஹூதிகள் மீது யாரும் அடிக்காமல் சவுதி தடுத்து கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னாக்க அடித்தா சவுதிக்கு ஹூதிகள் வந்து சவுதி அடிப்பாங்க. அப்போ அதனால தான் என்னன்னாக்க அந்த சவுதிங்கிறது வந்து இன்றைக்கு ஹூதிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் கப்பல்களை அவங்க வந்து கடற்படை மூலமாக வந்த கப்பல்களை அழித்திருக்கிறார்கள். அப்புறம் கப்பலை அழிச்சா என்னாகும், சுற்றி வந்தால் 30 கிலோமீட்ரு, என்ன நேரடியாக வர்றதுக்கு சுற்றி வரணும். அப்போ சுற்றி வந்தால் மிகப்பெரிய லாஸ், 70% அவர்களுக்கு லாஸ் ஆகியிருக்கிறது. பல மில்லியன் டாலர்கள் வந்து அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான லாஸ் ஆகியிருக்கிறது. கப்பல்களை போட்டு ஹூதிகள் அடித்து எதுக்கு, ஏன்னா அங்கே சுற்றி வந்தால் கடல் கொள்ளையர் இருக்கிறார்கள், ஆகையால் அவங்க சுற்றி வரமாட்டாங்க. இப்படியே வந்தால் மாத்திரம்தான் இஸ்ரேலை டச் பண்ணி, அப்போ இஸ்ரேலு இவங்களுக்கு உதவுறாங்க, அப்போ இஸ்ரேலு தான் இங்கேருந்து பொருள்கள்லாம் கொண்டு போகிறாங்க. அப்போ நிறையா நாடுகளை இஸ்ரேலிய பொருள்களை தடை செய்து விட்டார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு KFC-யாக இருந்தாலும் சரி, அவருடைய ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலும் சரி, பல நாடுகளில் வந்து மக்கள் வாங்காமல் புறக்கணித்து இதனுடைய, ஏன்னா அவன் ஒரு பொருளை நம்ம வாங்கி சாப்பிட்டால் கூட நம்ம பாலஸ்தீன குழந்தைகளை கொல்லுவதற்கு நாம் உதவி செய்கிறோம் என்று பெரிய பெரிய பதாகைகளில் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக அங்காங்கே வைக்கப்பட்டதால் உலக நாடுகளிலெல்லாம் பல மில்லியன் ட்ரில்லியன் டாலர்கள் கடுமையான இழப்பை, கடுமையான பொருளாதார சரிவை, இவர்கள் பொருளாதார அடியை வாங்கி இருக்கிறார்கள். அதனுடைய விளைவு தான். ஏன்னா அதிகமான காசை வந்து இராணுவத்துக்கு தான் செலவழிப்பாங்க. அப்போ இராணுவத்துக்கு செலவழிக்கும் போது இராணுவம் புலாந்தே அழியுதே, இராணுவம் வந்து செத்து மடியுதே, அனைத்து டெக்னாலஜிகளும் சுக்குநூறாக போகிறது. அப்போ இதுதான் அதனுடைய நிலைமையாக இருக்கிறது. அப்போ ஒரு வருடத்திற்கு 400 மில்லியன் ஒரு வருடத்திற்கு இஸ்ரேலுடைய வருமானம் என்பது 400 மில்லியன். ஏன்னா செங்கடல் வழியாகத்தான் அந்த கப்பல் வரணும். அப்போ 70% என்னன்னா இவங்களுக்கு வந்து லாஸாக இருக்கிறது. அதே மாதிரி ஸ்டார்பெக்ஸ் அப்படிங்கிற கம்பெனி வந்து $11 மில்லியன் என்னென்னா லாஸ். ஏன்னா அவங்களுடைய ப்ராடக்டை யாருமே வாங்குறதில்ல, ஃப்ரீ கொடுத்து என்ன ஒரு கட்டத்தில் அவருடைய சிஇஓ, அந்த கம்பெனியுடைய சிஇஓ பேசுகிறாரு, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, அவர் பேசுகிறாரு, நாங்கள் வந்து இலவசம் கொடுத்து நாங்கள் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறார். 1992 இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு லாஸை அவர்கள் அடைந்ததே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய லாஸ், பொருளாதார ரீதியாக அவர்கள் வந்து வீழ்ச்சியை அடைந்திருக்கிறார்கள் என்பது ஒரு புறம். இன்னொரு புறம் என்னென்னா தெளிவாக சொல்கிறாங்க, நிரந்தர போர் நிறுத்தம் வேண்டும். அதே போன்று 3600 அந்த பிணை கைதிகளை நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கீங்கல்ல, அவங்களையும் ரிலீஸ் பண்ணணும், அதற்கு முன்னாடி பிடிச்சி வச்சுருக்கவங்களையும் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும் என்று சொல்லி, அதே மாதிரி அந்த பகுதியெல்லாம் எங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துடணும், இனிமேல் நீங்கள் போர் செய்யவே கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடுமையான ஒரு டிமாண்டை வைத்திருக்கிறார்கள். இந்த டிமாண்டுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் போரை நிறுத்துவோம், இல்லை என்றால் எத்தனை வருடங்கள் ஆனாலும் இறப்பின் தருவாய் வரைக்கும் நாங்கள் போர் செய்து கொண்டே இருப்போம், தாக்கு பிடிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள்கிட்ட தகுதி இருக்கானுங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு என்னென்னா அந்த குழுக்கள் எல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஹமாஸ் அறிவித்திருக்கிறது, இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அந்தனுடைய அடிப்படையில் தான் எல்லா நாடுகள்ல இருந்தும் இவங்க என்ன செய்கிறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க. எல்லா புறங்களிலிருந்தும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை அளித்து கொண்டிருக்கிறான். நாம் அனைவரும் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்தவர்களாக நாம் மாற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ. உடனடி தொடர்பிற்கு.
In the name of Allah, the Beneficent, the Merciful.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.